Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஞாயிற்றுக்கிழமை சொல்லியிருந்தேன், காவாங்கரை போயிருந்தேன், அந்த வீடியோ போட்டேன். ஞாயிற்றுக்கிழமை அதை சமைச்சது அம்மாக்காக நான் மீன் குழம்பு வச்சு கடம்பா தொக்கு பண்ணி சங்கரா மீன் வறுத்துருந்தேன். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதை எடுத்துகிட்டு போய் அம்மாவுக்கு கொடுத்து அம்மா சாப்பிட்டாங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு மேலும் மேலும் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். My families, இங்கே பாருங்கள், மீன் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. சாரி, மன்னிச்சுக்கோங்க, மீன் க்ளீன் பண்ணும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. இங்கே பாருங்கள், சங்கரா க்ளீன் பண்ணியாச்சு, கடம்பா க்ளீன் பண்ணியாச்சு. மீன் குழம்புக்கு வைக்க புளியும் ஊற வச்சாச்சு. இந்த பக்கம் கடம்பாக்கும் மீன் குழம்புக்கும் சேர்த்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. மீன் குழம்பு வைக்கிறது கத்திரிக்காவும் கட் பண்ணியாச்சு. கத்திரிக்காய் போட்டு மீன் குழம்பு வச்சா செம்மையாக இருக்கும். இப்போ வாங்க மீன் குழம்பு செய்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன போடுறோம் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வெந்தயம் போட்டுடலாம். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் வெந்தயம் பொரியும் போது கொஞ்சம் கடுகு. இது பார்த்தீங்கன்னா வடகம், அம்மா ஊர்லேருந்து கொடுத்த வடகம் தான் இது. வாங்க வடகம் போட்டுக்கலாம். வடகம் போட்டாலுமே மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பொரியட்டும். பச்சை மிளகாய் எடுத்துட்டு வந்துடுறேன். பார்த்தீங்கன்னா 3 பச்சை மிளகா, இப்போது பூண்டு, கிளிக் பண்ணி வெங்காயம் போட்டதுக்கப்புறம் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போடலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் தக்காளி அங்கே வதங்குது. நம்ம அதுக்குள்ளே வந்து புளி கரைச்சி வச்சுக்கலாம். புளி கரைச்சிட்டு உங்ககிட்ட நான் காட்டுறேன் மசாலா போடும்போது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கட்டும் நல்லா. நான் வதங்கினதுக்கப்புறம் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா புளி வந்து நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது நான் ஏன் குழம்பு இவ்வளோ குழம்பு வைக்கிறேன்னா, குழம்பு வந்து அம்மா வீட்டுக்கும் கொடுத்து அனுப்புறதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ குழம்பு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா எனக்கு வேலூர்லேருந்து பெரியம்மா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். அதுதான் நம்ம போடுறோம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம திட்டமாக போட்டுக்கலாம். இந்த பக்கம் நம்ம இது வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த புளி கரைசலை எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்கப்புறம் வந்து உப்பு காரம் பார்த்துக்கலாம், எவ்வளோ திட்டமாக நமக்கு தேவையோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு காரம் பார்த்துடலாம். பார்த்துட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் காரம் தேவை, எனக்கு உப்பும் தேவை. திட்டமாக போட்டுட்டு இதுக்கப்புறம் இருக்கிறது தான் ஹைலைட்டே. இங்கே பாருங்கள், நம்மளுடைய கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி குண்டு குண்டாக அரிஞ்சு பார்த்து வச்சுக்கணும். பார்த்து நம்ம போட்டுடணும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு கத்திரிக்காய் போட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த குழம்பு. நீங்கள் அதனால் இந்த மாதிரி கத்திரிக்காய் போட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதில் எனக்கு குழம்பு திட்டம் போதும், உப்பு சேர்த்துக்கலாம். மீன் போடுறப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடம்பாக்கு பார்த்தீங்கன்னா கடுகு போட்டுக்கலாம் கொஞ்சம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கடம்பா தொக்கு தான் வைக்க போகிறோம். வெங்காயம் தக்காளி வதங்கிச்சு. வெங்காயம் வதங்கட்டும். வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் சார், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு
போட்டாங்க.
பேஸ்ட்டு போட்டாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா நமக்கு கொதிக்குது. இது கொதிக்கிட்டோம் நம்ம அப்படியே சிம்மில் வச்சுட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுடலாம் மூடி போட்டு. நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடம்பாவை போட்டுக்கலாம்.
கடம்பா.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடம்பா க்ளீன் பண்ணி வச்சதை சுத்தமாக போட்டுக்கலாம். கடம்பா க்ளீன் பண்ணும்போது கொஞ்சோண்டு வந்து உப்பு போட்டு க்ளீன் பண்ணணும். அதில் இருக்க நுர மாதிரி வரும். அதெல்லாம் வந்தால் தான் கடம்பா சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கலரி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம தண்ணி இன்னும் எதுவுமே ஊற்ற வேணாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மசாலா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியே ஊற்றலை கடம்பால. இங்கே பார்த்தீங்களா, கடம்பால எவ்வளோ தண்ணி வந்துடுச்சு. இப்போ வந்து இதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த தண்ணியிலேயே நல்லா சுண்டட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சங்கரா மீன் வந்து வறுக்கிறதுக்காக மசாலா போட்டிருக்கோம். மீன் வறுவல் மசாலா, உப்பு, வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அவ்வளோதான். வேறு எதுவும் போடல நம்ம. இப்போ நான் மசாலா ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு மீனெல்லாம் தடவிட்டு நான் எப்படின்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா இது பண்ணியாச்சு. இந்த சங்கரா மீன் வந்து நான் யாருக்காக ஸ்பெஷலாக வாங்கி நான் செய்கிறேன்னா என்னுடைய அம்மாக்காக. எங்கள் அம்மாவுக்கு வந்து சங்கரா மீனுனா ரொம்ப பிடிக்கும். அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. யாருமே இல்லை அப்படின்னா அப்பா சமைச்சு கொடுப்பாரு. இருந்தாலும் பொண்ணோ மருமகளோ யாராவது உட்காந்து சமைச்சு கொடுத்தா சாப்பிட்ணும் அப்படின்னு அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சங்கரா மீனுனா. நானும் எத்தனையோ நாள் அம்மாவை வீட்டுக்கு வாமா வாமான்னு கூப்பிட்டு இருக்கேன். பட் அவங்க வரமாட்டேன்றாங்க எங்கள் வீட்டுக்கு. எப்பவுமே வரமாட்டாங்க அவங்க. அதனால தான். அதனால் வந்து இந்த சங்கரா மீன் வந்து எங்கள் அம்மாக்காக நான் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போய் நான் கொடுத்து எங்கள் அம்மாவை வந்து சாப்பிட வச்சு நான் இன்றைக்கி வந்து அழகு பார்க்கணும். அதுக்காக தான் பார்த்து பார்த்து நான் மீன் குழம்பு ஆகட்டும் எல்லாமே ஒன்று ஒன்று வைக்கிறேன். அப்பாவும் அம்மாவுக்கு வந்து மீன் குழம்புலாம் சமைக்க தெரியாது. ஆனாலும் சமைப்பாங்க ஒரு அளவுக்கு. அப்பா நல்லா சமைப்பார் சமையல்லாம். அம்மா ஒரு வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, கல்யாணம் பண்ணிட்டு அப்பா கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசில் வந்து மீன் குழம்பு வந்து சமைக்க சொன்னாங்களாம் அம்மாவை. அப்போ வந்து அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, மீனெல்லாம் கழுவிட்டு அப்படியே வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் எடுத்து ஒன்றாவே மீனுக்குள்ளே போட்டு அப்படியே குழம்பு கொதிக்க வச்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க ஒரு வாட்டி. அவங்களுடைய லவ் ஸ்டோரி நான் ஒரு வாட்டி உங்களுக்கு சொல்ல வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அப்போ தெரியும் எங்கள் அம்மா எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அம்மா எங்கள் அப்பா கிட்ட. அவங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அளவே இல்லை, எவ்வளோ அடி உதை வாங்கியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி இந்த சங்கரா மீன் எங்கள் அம்மாக்காக ஸ்பெஷலாக நான் செஞ்சு எடுத்துகிட்டு போய் என் அம்மா சாப்பிட்றத நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா போட்ட இது தண்ணி வந்து கொஞ்சம் வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறேன், பார்த்துக்கோங்க. நம்ம காரத்துக்கு ஏற்ப மசாலா அவ்வளோதான். வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றுமே போடல. இப்போ இந்த மிளகாத்தூள் இந்த தண்ணி எல்லாமே நல்லா ஒரு கிரேவியாக வரட்டும்.
இன்னும் கொஞ்சம் வந்து இது நல்லா அந்த மிளகாத்தூள் நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வாசனை போட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள். இன்றைக்கி வேறு பெரியம்மா வேறு ஊர்லேருந்து வராங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கு வரல, அம்மா வீட்டுக்கு தான் வராங்க. ஆனாலும் பெரியம்மா வந்து நான்வெஜ் சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால அவங்க சாப்பிட்லன்னு நினைக்கிறேன் நான். இப்போ செய்யறது எல்லாமே என்னுடைய அம்மாக்காக. அம்மா வந்து இந்த ஷோல்டர் பெயின் இருக்குது, இடுப்பு வலியால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீட்டுக்கு வாமா, பிசியோதெரப்பி கூப்பிட்டு போய் செய்கிறேன் பார்க்குறேன் அப்படின்னா வரமாட்டேன்றா. எந்த பொண்ணுக்கிட்டேயும் பிள்ளைக்கிட்டேயும் இல்லாமல் அவங்க உழைச்சி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்ப்போம், நம்மளால் முடிஞ்சது இங்கே இருக்க வரைக்கும். இன்னும் ஒரு 4 மாதம் தானே, அவங்கள கொஞ்சம் சந்தோஷமாக வச்சுக்கலாமே அப்படின்றது தான். ஓகேங்களா? நான் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொச்சிடுச்சு. நம்ம மீன் ஒன்று ஒன்றா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பார்த்து பத்திரமா மீனை உள்ளே இறக்கிடலாம். மீனை போட்டுட்டு செத்த மீனை திரும்ப சாவடிக்கக்கூடாது. அழகாக பொறுமையாக போட்டுட்டு சும்மா ஒரே ஒரு கலர் கலரி விட்டுட்டுனா குழம்பு உள்ள லட்டு மாதிரி நம்ம எடுக்கலாம். உடையாமல் கொள்ளாமல் குழம்பு நம்ம எடுக்கலாம் மீனை. அப்படி இல்லைன்னா மீன் எல்லாமே உள்ள குழம்புல கரைஞ்சி போயிடும். பார்த்தீங்களா? இப்போது இந்த மீனெல்லாம் இப்படி மட்டும் நம்ம பண்ணி விட்டால் போதும், அவ்வளோதான். சிம்முலேயே வச்சுட்டோன்னா கொதிக்கிட்டோம் நல்லபடியாக. தட்டு போட்டு மூடிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மேலே நல்லா பிரிஞ்சு வந்து கடம்பா ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா? இப்போ இதை எடுத்து வச்சுட்டு மீனை ஃப்ரை பண்ணிடலாம். மீன் ஃப்ரை பண்ணுறதை காட்டுறேன். அடுத்து மீன் போட்டிருக்கோம். அடுத்து 3 மீன் இருக்குது. இங்கே பாருங்கள், குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கடம்பாவும் சங்கரா மீனும் வந்து சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றாங்க. பார்த்தீங்களா? அம்மா சங்கரா மீன் எப்படி இருக்குது சாப்பிட்டு சொல்ல. இங்கே பாருங்க, அங்கேருந்து வந்தோடனே அரியும் சாப்பிட்றான். ஏன்னா காலையிலேருந்து இன்னும் யாருமே சாப்பிடல, அதனால தான். சரி ஓகே, அம்மா சாப்பிட்றாங்க. ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், பார்க்குறீங்களா? காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம வந்து அம்பத்தூரில் தான் வாங்கினோம். ஓகேங்களா? இதனுடைய எங்கே வாங்கினோம் அப்படின்றது யாருக்காவது டீட்டெயில் தேவைன்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். நான் இதனுடைய எங்கே வாங்கினேன் அப்படின்றத வாங்கின கடையும் பிளாக் போடுறேன் நான். ஓகேங்களா? Okay, bye.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் பெரியம்மா, எங்கள் அம்மாவுடைய அக்கா. ஊர்லேருந்து வேலூர்லேருந்து வந்திருக்காங்க. அம்மா வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், நாளைக்கு போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கையிலையுமே அம்மா காசு கொடுத்து கோயிலுக்கு நாளைக்கு அமாவாசைம்மா, கோயிலுக்கு போயிட்டு பூசாமாலாம் வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. பெரியம்மாவும் சிரிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நைட்டுக்கு இருந்துட்டு போகிறதுனால என்னடி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. நைட்டு சாப்பாடு தான் சப்பாத்தி சாப்பிட்றாங்க. பாப்பா, கோபி, நாங்கள் எல்லாம் மட்டும் தான் இருக்கோம். அப்பா சாப்பிட்டு மேலே மாடிக்கு போயிட்டார் படுக்கிறதுக்காக. அவ்வளோதான். அம்மா வந்து பெரியம்மா வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து மாமா கூட உட்காந்து ஒன்றா சாப்பிட்றது. போதும், 2 சப்பாத்தி தான் மாமாவும் நானும் தான் சப்பாத்தி செஞ்சோம் அம்மா வீட்டில். அம்மா சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எல்லாம் மாமியார் தான் சமைச்சு கொடுக்கணும், இங்கே மருமகன் சமைச்சு மாமியாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அம்மா உங்களுக்கு எல்லாருக்கும் ஹாய் சொல்கிறாங்க. மாமா சாப்பிட்டீங்க பாருங்கள், 2 சப்பாத்தி சாப்பிட்டு எப்படி இருக்கிறாரு பாருங்கள். அவரால் முடியல, காரம் வேறு. அம்மா தான் குழம்பு வச்சுருந்தாங்க.
ஹாய், எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் வீடியோ. என் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். Okay, bye.